நாடு முழுவதும் 9 மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்துக்கு உட்பட்ட மொத்தம் 96 தொகுதிகளில் நான்காம் கட்ட மக்களவைத் தேர்தல் இன்று நடைபெறுகிறது. நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக நடத்தப்படுகிறது. முதல் கட்டமாக தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்களில் 102 தொகுதிகளுக்கு கடந்த ஏப்ரல் 19 தேதி தேர்தல் நடைபெற்றது. இரண்டாம் கட்ட தேர்தல் ஏப்ரல் 26 தேதி 88 தொகுதிகளுக்கு நடத்தப்பட்டது. மூன்றாம் கட்ட தேர்தல் 93 தொகுதிகளுக்கு மே 7 தேதி நடத்தப்பட்டது. இந்நிலையில் நான்காம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று நடைபெறுகிறது. ஆந்திராவில் மொத்தம் உள்ள 25 தொகுதிகளுக்கும் தெலங்கானாவின் 17 மக்களவை தொகுதிகளுக்கும் இன்று ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. ஒடிசாவில் 4, பீகாரில் 5, ஜார்க்கண்டில் 4, மத்திய பிரதேசத்தில் 8, மகாராஷ்டிராவில் 11, உத்தரப்பிரதேசத்தில் 13, மேற்கு வங்கத்தில் 8, காஷ்மீரில் ஸ்ரீநகர் மக்களவை தொகுதிக்கும் தேர்தல் நடைபெறுகிறது. இன்று நடைபெறும் வாக்குப்பதிவு நிறைவடையும் நிலையில் மொத்தம் 543 இல் 379 மக்களவை இடங்களுக்கான தேர்தல் நடத்தி முடிக்கப்படுகிறது.
ரஷ்யாவில் உள்ள உயர்கல்வி நிறுவனங்களில் இந்திய மாணவர்கள் கல்வி கற்கும் வகையில் ரஷ்ய அறிவியல் மற்றும் கலாச்சார மையம் சார்பில் ஆண்டுதோறும் கல்வி கண்காட்சி நடத்தப்படுகின்றது. அதன்படி வரும் கல்வியாண்டுக்கான 2024-25 ரஷ்ய கல்வி கண்காட்சி சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள ரஷ்ய கலாச்சார மையத்தில் நேற்று தொடங்கியது. இந்த கண்காட்சியில் ரஷ்யாவின் முன்னணி உயர்கல்வி நிறுவனங்கள் நேரடியாக பங்கேற்று மாணவர்கள், பெற்றோர்களுக்கு விளக்கம் அளித்தனர். இதற்கிடையே கடந்த ஆண்டு நடைபெற்ற ரஷ்ய கல்வி கண்காட்சியில் இந்திய மாணவர்களுக்கு 5000 மருத்துவ இடங்கள் ஒதுக்கப்பட்டன. நடப்பாண்டில் சுமார் 8000 இடங்கள் தரப்பட்டுள்ளன. இந்த நிகழ்ச்சியில் தென்னிந்தியாவுக்கான ரஷ்ய துணைத்தூதர் ஒலெக் என் அவ்தீவ், ரஷ்ய அறிவியல் கலாச்சார மைய இயக்குநர் அலெக்சாண்டர் டோடோனோவ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து மதுரையில் மே 14 தேதி, திருச்சியில் 15ஆம் தேதி, சேலத்தில் 16ஆம் தேதி, கோவையில் 17ஆம் தேதி அடுத்தகட்ட கண்காட்சிகள் நடைபெறவுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
மத்திய அரசின் Solar Energy Corporation of India என்ற நிறுவனத்திடம் இருந்து 500 மெகாவாட் சூரியசக்தி மின்சாரம் கொள்முதல் செய்ய தமிழக மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திடம் மின்வாரியம் அனுமதி கேட்டது. மின்வாரியத்தின் கோரிக்கையை பரிசீலித்த ஆணையம் 25 ஆண்டுகளுக்கு ஒரு யூனிட் 2.72 ரூபாய் என்ற விலையில் 200 மெகாவாட், ஒரு யூனிட் 2.73 ரூபாய் என்ற விலையில் 300 மெகாவாட் வாங்க அனுமதி அளித்துள்ளது.
ஒவ்வோர் ஆண்டும் மே 13 முதல் 19 வரை உலக கிட்டப்பார்வை விழிப்புணர்வு வாரம் வேர்ல்ட் மயோபியா அவேர்னஸ் வீக் கடைபிடிக்கப்படுகிறது. பார்வைக் குறைபாடு அதிகரிப்புக்கு கல்வியும் சூழலும் தான் காரணம் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். அதிக வீட்டுப் பாடம், தனிப்பயிற்சி வகுப்பு, ஓவியம், இசை சிறப்பு பயிற்சி என மாணவர்களுக்கு பல்வேறு விஷயங்கள் காத்திருக்கின்றன. இரவு 9 மணிக்கு மேல் வீடு திரும்பியவுடன் அடுத்த நாளுக்கான வீட்டுப் பாடம், தேர்வுக்குரிய பாடங்களை படித்துவிட்டு தூங்கப் போவதற்கு இரவு 11 அல்லது 12 மணியாகி விடுகிறது. இதனால் கண்களுக்கு அருகில் வேலை பார்க்கும் நேரம், நேர்வர்த்தியம் அதிகமாகிறது. தூக்கத்துக்கும் கிட்டப்பார்வைக்கும் தொடர்பு உள்ளதாக ஆய்வு தெரிவிக்கிறது. இரவில் நீண்ட நேரம் கழித்து தூங்குவதும் குறைவான நேரந்தூங்கி எழுவதும் கூட கிட்டப்பார்வைக்கு வழிவகுக்கலாம் என்கிறது அந்த ஆய்வு. தூக்கம் பாதிக்கப்படும் போது நம் உடலின் சர்க்காடியன் இசைவு, சர்க்கேடியன் ரிதம் பாதிக்கப்படுகிறது. இதனால் விழித்திரை பாதிக்கப்படுகிறது. இதனால் பிள்ளைகளை முடிந்த அளவு இரவில் சீக்கிரம் தூங்கி காலையில் விரைவாக எழச் செய்யலாம். குழந்தைகள் வளரும்போது விழிக்கோளம் நீட்சி, ஆய்போல் இலோங்கேசன் அடைவதால் கிட்டப்பார்வை ஏற்படுகிறது. இதனால் நாம் பார்க்கும் பொருட்களின் பிம்பம் கண்ணின் விழித்திரையில் விழாமல் விழித்திரைக்கு சற்று முன்னதாகவே விழுகிறது. இதனால் பார்வை தெளிவில்லாமல் போகிறது. குழந்தைக்கு ஏற்படும் கிட்டப்பார்வை குழந்தையின் கல்வியை வெகுவாக பாதித்துவிடும். ஆகையால் இதை பெற்றோர் உடனே கவனித்து சரி செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் அறிவுசார் குறைபாட்டுக்கும் வழிவகுத்துவிடும். கிட்டப்பார்வையை தடுக்க நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வீட்டுக்கு வெளியே பிள்ளைகளை விளையாடச் செய்யுங்கள். குறிப்பாக சூரிய ஒளிப்படும் இடத்தில் உட்கார்ந்து படிக்கலாம். ஏற்கெனவே கண்ணாடி அணிந்திருப்பவர்களும் இதை கடைப்பிடிப்பது நல்லது. செல்போனில் படிக்க வேண்டியிருந்தால் டேப்லெட் பிசிக்கு மாற்றி படிக்கலாம். மடிக்கணினி, மேஜை கணினி இன்னும் நல்லது. வீட்டில் பிள்ளைகள் நல்ல வெளிச்சத்தில் படிக்க வேண்டும். டியூப் லைட் நல்லது. LED விளக்குகள் வேண்டாம். வீட்டில் படிக்கும் அறை வெள்ளை வண்ணம் அல்லது இள நிறத்தில் இருப்பது நல்லது. வெளிப்புறச் சூழலில் இருக்கும்போது சூரிய ஒளி மூலம் டோபமைன் ஹார்மோன் சுரக்கிறது. இதன் மூலம் விழிக்கோளம் நீட்சி அடைவது தடுக்கப்படுவதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கிறார்கள். தொடக்கப்பள்ளி மாணவர்களை காலை நேரத்தில் வகுப்பறைக்கு வெளியே 45 நிமிடம் இருக்க வைத்து கற்பிப்பது நல்ல பலனைத் தரும். சீனா, தைவான் போன்ற நாடுகளில் இது போன்ற முயற்சி நல்ல பலனைத் தந்துள்ளதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 25 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் 6,725 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 53,800 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 50 பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 90 ரூபாயாக விற்கப்படுகின்றது.